ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி கூட வச்சுக்கலாம், அஜித் வந்து அவருக்கு ஃபேவரட்டான ஒரு டைரக்டர் படத்தில் கதை கேட்டு கமிட் ஆகுறாரு. ஒரு பாரம்பரியமான நிறுவனத்துக்கு கால் ஷீட் கொடுக்குறாரு. கொடுத்து ஷூட்டிங்லாம் ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகி ஒரு பத்து நாள் ஷெட்யூல் எடுக்கிறாங்க. எடுத்தபோது அந்த கதையில் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் சொல்கிறாரு அஜித். அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அது கதையே வந்து மாற்றிடும் அப்படின்னு அந்த டைரக்டர் சொல்கிறாரு. ரைட். ரெண்டாவது வந்து அஜித் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஒரு நடிகர் வந்து இத்தனை படங்கள் பண்ணியிருக்காருன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 என்ன ஆகிடுது, அந்த கதை வந்து வேற ஒரு வடி வடிவமாக மாறிடுது. அது டைரக்டர் ஓகேன்றார். ஓகேன்னு சொல்லி அந்த படம் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டும் பெரிய பட்ஜெட் ஆகிடுது. அந்த தயாரிப்பு நிறுவனம் பெரிய அளவில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பட்ஜெட்டை பற்றிலாம் கவலைப்படல. அது ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம், பாரம்பரிய தயாரிப்பு நிறுவனம். அவங்க என்னென்னா அஜித் கால் ஷீட் கிடைச்சா போதும், கிடைச்சிருச்சு, அது எப்படியா இருந்தாலும் ஓகே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஏரியா பிஸ்னஸும் ஆகிடுச்சு, கடனும் கிடைச்சிருச்சு, அந்த அளவுக்கு ஃபைனான்ஸும் கிடைச்சிருச்சு. படம் வந்து எப்படி போகுது, அந்த படம் என்ன ஆகிப்போச்சு, அஜித்தோட கெட்டப்பே மாறுது. கதை மாறினோடனே கெட்டப்பே மாறுது. சென்னையில் நடக்க வேண்டிய கதை வந்து பிரான்ஸுக்கு போகுது. பிரான்ஸில் எதுவாவது ஒரு கதாநாயகி ரெண்டு கதாநாயகியா மாற்றப்படுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு முக்கால்வாசி படப்பிடிப்பில் என்ன பண்ணுறாரு அஜித், அந்த டைரக்டர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, ஜி உட்காருங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு உட்காந்து, நான் இது வரைக்கும் அப்படியே பார்த்தேன், நீங்கள் சொன்ன கதைக்கும் இந்த கதைக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே டைமில் இந்த படம் உங்கள் ஸ்டைலே கிடையாது, அதுக்கு நான் தான் காரணம். அதனால் என்ன பண்ணுங்க, டைட்டில் கார்டில் கோ டைரக்டர்னு என் பேரை போட்டுருங்க. படம் பார்க்குறோம், ஒருவேளை திட்டினானா என்னையும் சேர்த்து திட்டிட்டோம், தெரிஞ்சு போயிடும் அவனுக்கு அப்படின்ட்டு ஓப்பனாகவே பேச ஆரம்பிக்கிறார். அந்த டைட்டில் கார்டில் போட்டாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த படத்தை பார்த்தா நீங்கள் தெரியும். நான் எந்த படத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, அசல்னு ஒரு படம், சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் அஜித் நடித்த அசல் படத்தை இயக்குனது வந்து சரண். ஏன்னா காதல் மன்னன், அமர்க்களம், அட்டகாசம் படங்களை இட்டு கொடுத்த சரணுடைய கூட்டணி நாலாவது படம் அப்படின்னு ஒன்று. சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பு, சந்திரமுகின்னு ஒரு மாபெரும் இட்டு கொடுத்த ஒரு நிறுவனம். அதுக்கு முன்னாடி ரொம்ப சிவாஜி காலத்துலேருந்து நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காங்க. பிரபுக்கெல்லாம் பெரிய சந்தோஷமாக இருந்தது வந்து. அது அப்படியே மாதிரி அசலுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியும். அசலுக்கு பிறகு தான் வந்து அஜித் யாரையும் பார்க்கறதில்ல, மீட் பண்ணுறதில்ல. நான் வந்து தனிமையில் இருக்கிறேன், யாராக இருந்தாலும் சரி என் வழி தனி வழின்ற ரேஞ்சுக்கு போயிட்டார். இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை யார் தயாரிக்க போகிறாங்க, யார் தயாரிக்க போகிறாங்க, நாளுக்கு நாளுக்கு நாள் ஒவ்வொரு அப்டேட்டாக வந்துருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிக்க சரண் ட டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் அசல் டூவாயா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. வாய்ப்பே இல்லை ராஜா, அது நான் விசாரிச்சப்போ வாய்ப்பே இல்லை. அதில் வந்து ஏன்னா சிவாஜி ப்ரொடக்ஷனில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, அதை தாண்டி அதுக்குள்ளேயும் போக வேணாம். இன்றைக்கி வந்து சரண் மாதிரியான இயக்குநர்கள் ஒரு ரைட்டு காதல் மன்னன் கொடுத்தாரு, அட்டகாசம்லாம் இன்றைக்கி பார்த்தாலும் வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து அமர்க்களம் சொல்லவே தேவையில்ல. ஆனால் அவுட்டர் டைரக்டர் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் வந்துட்டார். மேபி அவருக்கு திறமை இருக்கலாம். அது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மணிரத்னம், சங்கர் இவங்கெல்லாம் தூக்கி அப்படி வெளியே வச்சுட்டாங்க வந்து இந்த ரசிகர்கள். முருகதாஸ்கே பார்த்தீங்கன்னா மதராசி வந்தால் தான் என்னன்னு தெரிய வரும். அந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் மாதிரியான, அப்புறம் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்த டைரக்டர் மாதிரி இங்கே வந்து இந்த ரசனைக்குள்ளே ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறிக்கிட்டே இருக்கும் வந்து.
அதை ஒத்துக்கிட்டவங்களாம் நிறைய பேர் உண்டு. ரைட்டுங்க, எங்கள் பீரியட் முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஓவர், நாங்கள் முடிச்சிடுறோம் அப்படின்னு. நீங்கள் கேம் சேஞ்சர் படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நூறு கோடி ரூபா நஷ்டம், அந்த நஷ்டத்துக்கு காரணம் சங்கர் தான் தில்ராஜ் தில்லான்னு ஒரு பேட்டிலாம் கொடுத்தாரு வந்து. அதெல்லாம் ரைட்டு, நானே பெரிய, ஏன்னா தில்ராஜ்லாம் வந்து தெலுங்கு சினிமாவில் வந்து அதாவது இந்த ஏரியை முழுங்கிட்டு இதுவை ஏப்பம் விட்டுறணுங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு நபர். அவரே வந்து புலம்ப வச்சுட்டாருன்னா என்ன ஆகும்? இந்தியன் டூவோட ரிசல்ட்லாம் தெரியும். Mani Ratnam thug life thug life thug life thug life நாங்கள் வந்து இன்னொரு நாயகன் சொன்னதில் நானும் ஒருத்தன் தான் வந்து. ஆனால் படத்தை பார்த்தோன்னே இது மணிரத்னம் படமா, இதில் கமல் எப்படி நடிச்சாருன்னு ரேஞ்சில் ஆகிப்போச்சு. எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோரை யார் தான் ஏன் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருக்கும். வெறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதாக யார் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு ஏறக்குறைய டைரக்ஷன் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஓகே, முடிவாயிடுச்சு வந்து. இப்போ என்ன பிரச்சனைனா, good bad ugly ஒரு வெற்றி படமா, good bad ugly வசூல் ரீதியாக அது வசூல் எங்களுக்கு லாபம் கொடுத்த படமா அப்படின்றது ரெண்டு விதமான கருத்து இருக்குது வந்து. சில தேட்டர்காரர்கள் சில விநியோகஸ்தர்கள் சொல்கிறாங்க, சொற்பமான சில பேர் தான் வந்து இல்லைங்க good bad ugly எங்களுக்கு வந்து பெரிய லாபம்லாம் கொடுக்கலிங்க, எங்களுக்கு நஷ்டம் தான் அப்படின்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு லாபம் கொடுத்தது தயாரிப்பு நிறுவனத்துக்கு அது ஒரு நஷ்டம் அப்படின்னு. அப்போ ஏன் தயாரிப்பு நிறுவனம் வாயை திறக்க மாட்டேங்குது? தில்ராஜ் இறங்கி தில்லா சொல்றாரு அப்படின்ற பொழுது ஏன் அப்படின்னா, ஒருவேளை வந்து ஒருவேளை தயாரிப்பு நிறுவனம் சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு அப்படி இது வந்து ஒரு நஷ்டப்படங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அஜித் மாதிரியான ஒரு ஹீரோவை பகச்சிக்கிற ஒரு விஷயம் ஆகுது இல்லைங்களா? ஏன்னா மைத்ரி மூவிஸ் ஒன்றும் சாதாரண நிறுவனம் கிடையாது, அடுத்தடுத்து படங்கள்லாம் பண்ண போகிறாங்க. சரி, உண்மையிலேயே இந்த good bad ugly எவ்வளோ தான் வசூல் பண்ணுச்சு அப்படின்னு கேட்கும்போது இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடி இந்த படம் வந்து வசூல் பண்ணுது. இதில் தயாரிப்பு நிறுவனத்துக்கு எங்கெங்க லாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, இவர் வந்து vidaamuyarchi நடிச்சுட்டு இருந்தாருங்களா அஜர்பைஜானில், அப்பயே இவர் கால் ஷீட்டை வந்து வாங்கினதுக்காக ஒரு நூற்றி எழுபது கோடி ரூபாயை மொத்தமாக எடுத்து கொடுத்து லாக் பண்ணிட்டாங்க. அந்த நூற்றி எழுபது கோடியும் வந்து கடனாக வட்டிக்கு வாங்கப்பட்ட காசு அது. அது வட்டி வட்டி மேலே குட்டி குட்டி மேலே குட்டின்னு போய் அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நாள் ஆகி இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறதுக்குள்ள எவ்வளோ வட்டி கட்டியிருப்போம் அப்படின்போது அது எங்களுக்கு நஷ்டம்தான், ஒரு சம்பளத்தில் எங்களுக்கு நஷ்டம்தான் அப்படின்ற ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கி இப்போ இந்த வந்து ஜூலை மாதம் வந்திருக்குது. இதில் ஒரு ஐந்து படங்கள் மட்டும்தான் லாப லிஸ்ட்டில் இருக்குது. இவ்வளோ படங்கள் வந்ததில் அஞ்சு மட்டும்தான், அதில் good bad ugly தான் முதல் இடத்துல இருக்குது. இந்த மாதிரி சொல்லி சில பேர் டிராகன் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. vidaamuyarchiயுடைய தோல்வி ஒரு பக்கம், vidaamuyarchi ரிலீஸ் ஆகி ஒரு மாசத்துலேயே ஒரு ஒன்றரை மாசத்துலேயே இன்னொரு படம் அப்படின் பொழுது அதை ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனாலும் பார்க்கும்போது என்ன ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து இந்த தேட்டருக்கார சில சிலர்கிட்ட பேசும்போது எங்கள் good bad ugly தேட்டரில் பார்த்தவங்களோட ஓடிடியில் பார்த்தவங்க தான் கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தஞ்சி முந்நூற்றம்பது கோடி அஜித்தோட சம்பளத்தோட சேர்த்து. இதில் நாம் ரிஸ்க் எடுக்கிறது சரியா அப்படின்னு சில பேர் அப்படியே ஒதுங்க ஆரம்பித்தாங்க. முதல்ல ஐஸ்வரி கணேஷோடைய பேர்லாம் வந்தது வந்து அவரே கூட நினச்சிருப்பாரு. இப்போ அவருடைய சம்பளம், அஜித்தோடைய சம்பளம் அது நூற்றி எழுபது கோடியிலேருந்து கண்டிப்பாக இறங்க மாட்டார் வந்து. அதுலேருந்து பத்து கோடி ஏற்றி கூட நூற்றி எண்பது கோடியோ இல்லை இரநூறு கோடியோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இரநூறு கோடி ஒரு ஹீரோவுக்கு சம்பளம் கொடுத்துட்டு மற்றதை வந்து தயாரிப்பு செலவுக்கு போடும் பொழுது இந்த படம் லாபகரமான படமாக வருமா, நமக்கு வந்து போட்டதாவது வருமா அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருந்திருக்கலாம். மேபி அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு பத்து படம் ஒரே சமயத்தில் அறிவிச்சிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரி தயாரிக்கிறதுக்கே ஆள் இல்லையா அப்படின் போது இப்போ லேட்டஸ்ட்டாக பேர் என்னன்னா இந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அது கூட உறுதி செய்யலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா முந்த நாள்லாம் அதுக்கு முன்னாள்லாம் இந்த ட்விட்டரில் வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா அவர் தான் தயாரிக்க போகிறார், அவர் தான் தயாரிக்க போகிறாருன்ற மாதிரியே இருந்து அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கார். அவர் வந்து நேக்கு போக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு நபர். ஆனால் என்ன கேள்வினா அஜித்தை வைத்து தயாரிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. என்ன அஜித் அண்ணா அவ்வளோ அரகண்டானவரா? கண்டிப்பாக கிடையாது வந்து. அதே சமயத்தில் அவருக்கு வந்து செட் ஆகணும், அவருடைய வேவ்ல வந்து கரெக்டாக அமையணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நான் பேரை சொல்ல விரும்பல, சில வருடங்களுக்கு முன் அஜித் அப்போ தான் வந்து ஒரு பீக்கில் இருக்கார். அவரை வந்து ஒரு தயாரிப்பாளரும் ஒரு இயக்குனர் சேர்ந்து, ஒரு மலையாள இயக்குனர் சேர்ந்து அவமானப்படுத்திடுறாங்க. அவமானப்படுத்தினும் சாதாரண அவமானம் கிடையாது. அவர் அவமானப்படுத்தினா கூட ஓகேன்னு கடந்து போகிற ஒரு நபர் வந்து அப்படி அவமானப்படுத்திட்டாங்கன்ட்டு அந்த படத்தை வந்து வச்சு செஞ்சவர் தான் ஒருத்தர் அஜித். அதெல்லாம் உண்டு. அது அது எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். இன்றைக்கி ஒன்றா மாறி இருக்கலாம். சொல்கிறதுக்கான காரணம் வந்து இப்போ சரி இந்த நேரத்தில் தமிழ் சினிமா இருக்கிற இந்த நிலைமையில் இது ரைட்டா, இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நவம்பரில் தொடங்கி மார்ச்சுக்குள்ளே இந்த படத்தை முடிக்கணும். ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் அவர் கார் ரேஸ்க்குள்ளே போகிறார் அப்படின்பொழுது இது சரியான விதத்தில் இந்த படத்தை ஷெட்யூலுக்குள்ளே முடிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கிறதுனால இதை யார் தயாரிக்க போகிறாங்க? மறுபடியும் ஏதாவது தெலுங்கு நிறுவனங்கள் வருமானா வாய்ப்பே இல்லை. கன்னட நிறுவனமாக கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து அவங்க ஜனநாயகனுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜனநாயகனுடைய ரிசல்ட் என்ன, அதுக்கு முன்னாடி அது ஒன்று ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு போயிருக்கு. மொத்தமே அவங்க ஓப்பன் பண்ணல. சரி, இதை பார்த்துட்டு தான் அவங்க வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் உள்ளே வருவாங்க. மற்ற ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற இந்தி நிறுவனங்கள்லாம் தமிழில் வந்து படம் பண்ணுறதுலாம் அவங்க பெரிய ஆர்வம்லாம் காட்ட மாட்டாங்க. அந்த காலத்திலே உண்டு. அவங்களுக்கு என்னென்ன ஹிந்தி மார்க்கெட் பெரிய மார்க்கெட் வந்து. நீங்கள் கூட இடையில கற்றது தமிழ் ராமோட இன்டர்வியூ பார்த்தேன் நான் வந்து. ஒரு ஒரு படத்துக்கு வந்து ஹிந்தி படத்துக்கு டிஸ்கஷனுக்கு போயிருந்தேன் நான். ராஜ்குமார் சந்தோஷி அவருடைய டைரக்ஷனில் ஒரு படம் போயிருந்தேன் நான். போயிருந்தப்போ அங்கே தான் எனக்கு தெரிஞ்சது வந்து இந்தி சினிமாவோட டிஸ்கஷன் எப்படி இருந்ததுன்னா, அங்கே இருக்கிற ஏடிஸு அந்த கதை விவாதத்தில் கலந்து கொள்வர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்துலேருந்தோம், ஒருத்தர் வந்து மேற்கு வங்காளத்துலேருந்தோம், நான் தமிழ்நாட்டில் இருந்தோம். இப்படிலாம் வரும்பொழுது ஒரு சீன் சொல்லி முடித்தோடனே அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னாராம், சார் இந்த இந்த மாதிரியான சம்பவங்களும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து மேட்ச் ஆகாது, அந்த கல்ச்சரே வேற அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன பண்ணாரு, சார் பீகாரில் இது கரெக்டாக செட் ஆகும். இப்படி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியா முழுக்க, குறிப்பாக வட இந்தியா முழுக்க அந்த கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்குற விதத்தில் அது அவங்க வந்து அந்த முனைப்பாக இருக்காங்க.
ஏறக்குறைய அவங்களது பேன் இண்டியா படம் தான். ஏன்னா இந்தி படத்தினுடைய வியாபாரம் பெரிய வியாபாரம். அதனால் அவங்க தமிழ் சினிமா தென்னிந்திய சினிமாவில் ப்ரொடக்ஷனில் பெரிய ஆர்வம் காட்டுறதே கிடையாது. இந்த ஏபிசி ப்ரொடக்ஷன்னு அமிதாப் பச்சன் ஆரம்பித்து உல்லாசன்னு ஒரு படம் எடுத்து இங்கே ஓடியே போயிட்டார் அவர் வந்து வேணாண்டான்னு சொல்லி. அதனால் வந்து இங்கு அஜித் படத்தை தயாரிப்பதற்கு தயாரிப்பு நிறுவனங்கள் யாரும் முன் வரலையா, அல்லது பயப்படுகிறார்களா, இல்லது பட்ஜெட் ஓவர் ஆகும்னு vidamuyarchi மாதிரி ஏதாவது ஆகிட போகுது, அஜர்பைஜான் அது இதுன்னு ஆகிட போகுதுன்ட்டு அதுக்காக ஒதுங்கி ஓடுறாங்களான்னு தெரியல. மேபி வந்து அதுக்கு டைரக்டரும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் வந்து மகிழ் திருமேனி வந்து ரெண்டாவது அஜர்பைஜானை ஏன் ஏன் அதை தேர்ந்தெடுத்தீங்கன்ற மாதிரி அவனுக்கு கேள்வி படம் பார்த்த பிறகு நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருந்ததுங்க உண்மையாகவே வந்து அந்த கேள்வியெல்லாம் இருந்தது வந்து அதை ஒரு ராஜஸ்தான்லேயே எடுத்துகிட்டு போயிருக்கலாமே அப்படின்றப்போ சரி ஏகே சிக்ஸ்டி ஃபோர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்குது. அஜித்துடைய மார்க்கெட் அவ்வளவுதானா? அஜித்துக்கு ஏன் இவங்க முன் வரல? ஒருவேளை அஜித்தே தன்னுடைய சொந்த ப்ரொடக்ஷனில் இதை தயாரிப்பாரா? ஏன்னா நூற்றி எழுபது கோடி இரநூறு கோடி அவருக்கு மிச்சம் தானே. அப்படி சொந்தமாக எடுக்கும் பொழுது அவர் நினைச்சா நான் நூறு கோடியிலே படத்தை எடுத்துகிட்டு போயிடலாம், ஐம்பது கோடியில கூட எடுத்துகிட்டு போயிடலாம் இல்லைங்களா அப்படின்ற ஒரு ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு வந்து. இப்போ இப்போ சரண் சொன்னாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு தடவை சரண் கிட்ட பேசும்போது ஒரு சம்பவத்தை சொன்னார் வந்து. எனக்கு தெரிஞ்சு அட்டகாசம் சமயம்னு நினைக்கிறேன் வந்து. அட்டகாச சமயத்தில் வந்து திடீர்னு ஃபங்க்ஷன் போகிறது, வெளியே நடமாடுறது, வெளியே தன்னை பற்றி வந்து கா இதுவாகிறது, இதெல்லாம் வந்து அஜித் டக்குன்னு நிறுத்திட்டாராம். அப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவர் வந்து கூப்பிட்டப்போ, இல்லை இல்லை நான் வரமாட்டேன் இந்த படம் முடிகிற வரைக்கும் அப்படின்னா. அப்புறம் ஏன் ஜி அப்படின்னு கேட்ட பிறகு, நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு சோடா பாட்டில் கட்டினா எப்படி இருக்கும், அது அந்த கேஸ் சோடா அப்படி ஒரு வைப் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து எங்கேயும் முகத்தை காட்டக்கூடாது. அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம வந்து நிற்கும் போது நம்ம ப்ரெசன்ஸ் வேறு மாதிரி இருக்கணும். அந்த ரசிகர்கள் அப்படி கொண்டாடணும். எப்படி ஒரு தீர்மானம் பாருங்க. அந்த இதுதாங்க ஒரு நடிகருக்கான தீர்மானம். தவறாக சொல்ல, இதுதான் நடிகருக்கான தீர்மானம். அதை வந்து நிரந்தரமாகவே ஏன் அஜித் முடிவு பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி பெரும் கேள்வியாக இருக்கிறது. Okay, A K sixty four director ஏறக்குறைய ஆதிக் ரவிச்சந்திரன், தயாரிப்பு நிறுவனம் பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. யார் தயாரிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.